அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, today serial review பார்க்க கௌரி கௌரி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறை வரணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கனகதுர்கை அம்மனை பிடிக்குமா, இல்லை ஜமீன் ஆவுடையப்பனை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமா, இல்லை கௌரி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ ரொம்ப நல்லாவே நம்மளோட கௌரி பாப்பாவை காட்டிட்டு இருக்கல, நம்மளோட கடப்பா கனகாவா இருக்கக்கூடிய கனகதுர்க்கை அம்மனோட கேரக்டர் தான் ரொம்ப இன்வால்வ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்மளோட அம்மன் என்ன பண்ணாங்கன்னா, 3 குடம் தண்ணி கொண்டு வந்து பிள்ளையாருக்கு ஊற்றுனதும் கனகா வந்து அந்த பிள்ளையார் மேலே அந்த பூ வந்து கீழே விழுந்து குளத்தை கொண்டு போய் அந்த பூ வந்து கொண்டு போய் சேர்த்தது. அந்த இடத்துல நம்மளோட கனகதுர்க்கை அம்மனோட சிலை உண்மையான சிலையே வந்து கிடச்சிடுச்சு. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் இந்த உண்மையான சிலை வந்தாலையுமே நம்மளோட ஜமீனாவுடைய பொண்ணுக்கு இது எப்படி இங்கே வந்துச்சுன்னு சொல்லிட்டு பல குழப்பங்கள் இருக்குது. துர்காவே என்ன போலியான சிலையை செஞ்சு கொண்டு வந்து வச்சிருப்பாளான்னு சொல்லிட்டு ஊர்க்காரன் முன்னாடி வந்து ஒரு சந்தேகத்தை கிளப்பினாங்க. உடனே நம்மளோட அதாவது நம்பூதிரி வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, ஆச்சாரியாரை வர வச்சு இந்த சிலை அவங்கள தான் செஞ்சதா இல்லை பஞ்சலோக சிலையா இல்லையான்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்காக அவரையும் வர வச்சுட்டாங்க. இப்போ வந்து ஆச்சாரியார் என்ன சொல்ல போகிறாங்கன்னா, நம்மளோட கெஸ்ஸிங் படி பார்த்தா இது எங்களோட முன்னோர்கள் செஞ்ச சிலை தான், இது பஞ்சலோக சிலை தான், இது உண்மையான காணாமல் போன கனகதுர்க்கை அம்மன் சிலை தான் சொல்லிட்டு உண்மையை சொல்ல போய் நம்மளோட ஆவுடையப்பன் வாயை பொளந்துட்டு நிற்க போகிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட பழைய வீணாவை யாருக்கு பிடிக்கும், புது வீணாவை யாருக்கு பிடிக்கும்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு புதுசாக இருக்கிற வீணாவே சுத்தமாக பிடிக்கலைங்க, உங்களுக்கு எப்படின்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட துர்கா வந்து அசோக் கிட்ட வந்து ரொம்பவும் ரொமான்டிக்காக இருந்துட்டு இருந்தாங்க. அது வந்து ஒரு பக்கம் காட்டிகிட்டே இருந்தாங்க. எல்லாருக்குமே கொஞ்சம் அது இரிட்டேட்டிங்காக தான் இருந்துச்சு. இந்த சிலை வந்து உண்மையாக பொய்யான்னு சொல்லிட்டு நம்மளோட ஆச்சாரியார் சொல்லுவாருங்கிற ஒரு விஷயத்தை ரொம்பவும் சஸ்பென்ஸாக வச்சுட்டாங்க. அடுத்தது என்ன நடக்குதுன்னு அடுத்தடுத்த எபிசோடில் தான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.